காணப்பிரியும் மயவளை கெடுக்குதப்பா. தனக்கு தலை பெருத்தனமா தலைமுறைய செய்த வினைக்கு சாமி இல்லை என்று ஏமாத்த பாக்குறான். சாமி இல்லை என்று ஏமாத்த பாக்குறான். ஏமாத்த என்னைய பாக்குறான்.
ஏதோ ஒரு கால் பண்ண
சபரிமலை ஆண்டவனே
வருவான், அப்பப்போ பேசுவான்.
சங்கடத்தை தாண்டுவனே.
கல்யாணம் பண்ணாங்க, அவங்க விட்டு வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணாங்க.
கபடமான வாழ்க்கையிலே கட்டி விடாதம்மணி. கண்டா உன்னை விட உத்தம குத்தமோ, கண்டா உன்னை விட உத்தம குத்தமோ, தொண்டர் பணி கண்டு கண்ணீர் மறந்துமோ. கார்த்திகை 1ஆம் தேதி புண்ணியனே, கவிமலை நான் அணிந்து 48 நாள் விரதம் நான் இருந்து முடியும். நான் சுமந்து வர நல்வழி காட்டு ஐயா, நான் சுமந்து வர நல்வழி காட்டு. ஆனந்தம் மட்டுமே தியானத்தை ஓட்டு.
அங்க
மகன ஜோதி ஆண்டவனே,
கூப்பிடுறாரு, நல்லா இருக்காரு,
நீ மகனாக ஆனவனே.
முகம் குண்டா இருக்கும்.
இருமரம் அளிப்பவனே, சேகர் உனை துதிப்பவனே.
பையன்லாம் சம்பாதிக்கிறாங்க, ஒரு பையன் வெளிநாட்டுல இருக்கிறாரு. அவன் சொல்லி ஃபோன் பண்ணியும் அவனுக்கு அட்ரஸ் உனக்கு செல்லு வாங்கிட்டு வரண்டா, ஏன்டா வேணாம்டா வேணான்ற.
ஐயா, எந்த மனமையில சந்தோஷம் காட்டு, எந்த மனமையில சந்தோஷம் காட்டு.
ஏய் எனக்கு வேணாடா, அது 45 ரூபாய் தரணும், எனக்கு அது தர தெரியாதா, வேணாம்டா.
வசித்த ராம
எல்லாமே
என் ஆண்டவனே.
ஏண்டி அம்மா எல்லை மகமாரி, இந்த ஏழைகளை காக்கும் சிவன் மாறி, இந்த ஏழைகளை காக்கும் சிவன் மாறி, ஆண்டி பரமனிட எண்டியிட பகம் பெற்றாய். ஆண்டி பரமனிட எண்டியிட பகம் பெற்றாய். எம்மா நீ அழகான முருகனை ஈட்டிட்டதாயே, அழகான முருகனை ஈட்டிட்டதாயே, அசுரகுலம் அதை அடித்து தள்ளியே. அசுரர்களை அழிக்க அசுரர்களை அழிக்க பிறந்தவளே, இந்த அடிமைகளை காக்க சிறந்தவளே, இந்த அடிமைகளை காக்க சிறந்தவளே, அன்னையவர் திருவடியை என்னாலும் நான் மறவேன். அன்னையவர் திருவடியை என்னாலும் நான் மறவேன். எம்மா ஆலயம் 64 துளங்கிட, ஆலயம் 64 துளங்கிட, அன்னை மகமாரி பேரு விளங்கிட. பேருவிளங்கும் மாயன், பேர்விளங்கும் மாயன் சகோதரியே, உந்தன் பெருமைகளை சொல்ல முடியலையே, உந்தன் பெருமைகளை சொல்ல முடியலையே.
பேசனவு கூசுதம்மா ஆச்சியாரே உன் புகழை. பேசனவு கூசுதம்மா ஆச்சியாரே உன் புகழை. அம்மா நீ பெரிய நாயகி அவதாரம் கொண்டாய். பெரிய நாயகி அவதாரம் கொண்டாய். உருவ மலையனூர் எல்லையில் அமர்ந்தாய்.
கை வலிக்குதுப்பா.
நின்று வர தந்திடுவாய் தாயே. இவர்கள் நிம்மதிக்கு என்று துணை நீயே. இவர்கள் நிம்மதிக்கு என்று துணை நீயே. அன்றொரு நாள் தில்லையிலே ஆடி மனம் கழித்தவளே.
ஆடிமான கழித்தவளே. சொம்பல காசு போட்டீங்களா? உண்டுங்களா? போடல தானே? இல்ல நாயமா ஆடிமான கழித்தவளே.
அன்றொரு நாள் தில்லையிலே ஆடி மனம் கழித்தவளே. எம்மா இது அன்னையார செல்லிங்கத்தின் பாட்டு. அன்னையார செல்லிங்கத்தின் பாட்டு. அகில மூணு முன் அருளதை காட்டு.
போடு.
வாய் சொல்ல தலை சமையாச்சு, 6 மாசம் ஜெயிலுக்கு போச்சு. வாய் சொல்ல தலை சமையாச்சு, 6 மாசம் ஜெயிலுக்கு போச்சு. சரியில்லை சித்தப்பா.
என்னடா வாய் சொல்லு.
ஏய்
எல்லாம் என்ன பாட்டு பாடுறாங்க? கம்யூனிட்டி
ஏண்டா அவங்க எப்படி அழகா அம்மன் பாட்டு பாடினாங்க, நீ ஏதோ வாய் சொல்லு தலைக்கு பாரமாச்சுன்னு என்னடா?
வரவங்க எல்லாம் சாமி மேல பாடுறாங்க. என்னடா ஏசு சிலுவையில் அரைஞ்ச கதையா இருக்கு.
அது முள்படுக்கை, இது இறகு படுக்கை. ஆஹா, என்னடா வாய்சுமா?
ஒன்றும் இல்லை, நேற்று நம்ம எங்கள் ஊருக்கு பக்கத்து ஒரு நாடகம்.
ஆமா
கருந்தலா குறிச்சி
நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேன்.
போன
நம்ம காட்டில் மொத மொத உழவு ஓட்டி பயிர் நட்டுக்கிறோம் சோளம்.
மொத்த மொத்தன்னு.
ஊரில் திருவிழா போட்டிருக்காங்க.
ஆஹா,
சரி போய் காலையில் போய் பயிரை பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு போனோம் பாரு.
அதை பார்த்துட்டு வந்துருவோம்.
ஊரில் திருவிழா போட்டுருக்க. அப்புறம் பக்கத்துல எல்லாம் காட்டுக்காரங்க எல்லாம் இருந்தாங்களா, அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க ஒன்று 2 பேர் வந்திருந்தாங்க.
ஆமா இருந்தாங்க, வருவான் போவான்.
வந்திருப்பாங்கல்ல.
அவனும் காலையிலே கோழி அடிச்சுட்டு போன நாட்டு கோழி.
ஓஹோ,
நீ உனக்கு தெரியல.
தெரியல. ஆனால் வந்த விருந்தாளி சாப்பிடலான்னு பல்லு விளக்கிட்டே இருந்துக்கிறோம்.
என்ன பார்த்துட்டு ஏங்க ஏங்க இந்த மாதிரி பல்லு விளக்கிட்டு வரனே, ஏண்டா பல்லா
சொல்றா நீ
பல்லு விளக்கிட்டு வரனே, ஏன் பல்லு காரையா இருக்குதா வெள்ளையா இருக்குதா?
நீ என்ன சொன்ன?
வயசு பையன் நான் இருக்கிறேன், என்னகிட்ட குத்த மாட்டேன்.
ஏ அது ஒரு குறுப்பு இருக்குது, இந்த மரத்தடியில் உக்காந்துருப்பாங்க, அவங்க தான் கொடுப்பாங்க, மீதி யாரும் கொடுக்க மாட்டாங்க.
என்ன கொலகார கொடுப்பா? அதுல இன்னும் 5 ரூபா தானே போட்டீங்க, 20 ரூபா நீ போட்ட.
அதெல்லாம் ஞாபகம் வச்சிருப்போம், யார் யார் என்னென்ன பண்ணாங்க. நீ என்ன சொன்ன? பல்லு எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு,
பல்லு வந்து எடைய கறந்த பால் மாதிரி வெண்மையா இருக்கு
ஏ பேமானி,
ஓ இடையர் கறந்த பால் மாதிரி வெள்ளையா இருக்குதுன்னு சொன்னேன்.
அப்படின்னு சொன்னதான்.
அவர் எடையர்னு கூட சொல்ல, அவன் தான் எடையும் கறந்தப்பா இன்னும் போட்டானே.
அப்படின்னு விட்டனா
ஏங்க வாய் அப்படிதான்,
இங்க எல்லாம் கோனார் கூட இருக்கிறாங்க, உத கொடுத்துருவாங்க.
அதெல்லாம் சொந்தக்காரங்க அவங்க பேசிக்குவாங்க.
ஐயோ. உடனே என்ன பண்ணா, அவர் இருந்தாலும் வந்து நிஜமான ஜாதியில கோணார் அடக்குது. ஏண்டா நான் பல்லு எப்படி இருக்குது கேட்டா என் ஜாதியை குத்தி காட்டுறியா நீ?
கேட்டா
எந்த பிரச்சனையில வேணாலும் இப்ப தப்பிச்சுக்கலாம், ஜாதி பிரச்சனையில மாட்டுனா குளோஸ் முடிச்சிருவாங்க.
மாட்டினா அவ்வளவுதான். கெட்டிக்காரன் ஆட முடியாது, ஒன்னு ஆட முடியாது. 1 2 3 4
அப்படியே போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
என்ன விட்டாங்க.
நான் போய் வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறேன்.
தூங்கிட்டு இருக்க.
போலீஸ் வீட்டுக்கு வராரு நேரா.
யார்றாவன்?
நான் நினைச்சேன், ஓஹோ ஏதோ போலீஸ்காரர் வீட்டுல திருவிழா வாட்டுக்குது
நம்மளுக்கு அப்பப்ப விருது வாங்குறது வழக்கமாச்சே. விருது கொடுக்க போலீஸ் வீடு தேடி வராரு.
வராரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஆஹா
சார் சார் சித்திரை புல்லா 15 வைகாசி பூரா புல்லாய் போச்சுக்கண்ண.
புல்லு புல்லு வைகாசி 45 வரைக்கும் தேதி இல்லை.
வைகாசியில 45 எங்கடா வரும் சித்திரையில?
ஏய் ஏண்டா உன் பொண்டாட்டி டைரி பார்த்தா சந்து இருக்குதுவா வைக்கலான்னு சொன்னது.
ஆமா, அது எப்பயுமே நீ கூப்பிட்டா வரும்.
ஏய் கம்யூனிட்டி
என்ன பண்ணா, சார் சார் இது மாதிரி பிரச்சனை. ஏய் இந்த பெரியவரை பார்த்து என்னமோ கோனாருன்னு சொன்னியமே, என்னமோ இடைன்னு ஜாதி பிரச்சனை சொன்னி அப்படின்னு அர்த்தம்.
பாலுன்னு சொன்னியாமே.
ஐயோ ஏதோ என் புத்தி எச புத்தியா கொச புத்தின்னு ஐயா, நான் அந்த கெட்டிக்கார ஆடுற பையன், அது இது ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு தான் இருப்பேன் பைத்தியம் மாட்டோம், அதை ஒன்று நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க வர்றான் அப்படின்னு.
இவன் என்ன இங்கே பார்க்கறான்?
வந்த போலீஸ்காரர் ஜாதியில மண்ணோட ஏறாட்டுக்குது.
ஓடியாரு.
இது நம்மளுக்கு தெரியல. பட்டாருன்னு விட்டு கொண்டு போய் ஜெயில போட்டு.
என்ன நீ சொல்றியா?
ஆ
நீ அப்படி சொல்லிருக்க மாட்டேன்னு நினைச்சுதான் நான் வந்தேன்.
ஆ ஆ
சரி கெட்டிக்காரனாச்சே, வாய் எதனா பிய புனாக தின்னுருப்ப, வாய் தவறி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தாங்க.
ஆ ஆமா ஆமா.
அவர் சொன்னது ஒரு கோவம் வராம இருக்குமா? அவர் இது தூக்கிட்டு போட்டாரு.
அடிச்சு ஏடா என்னைய வந்து கோசங்கிறியாடான்னு அடிச்சு இழுத்துட்டு போய் கோர்ட்ல நிறுத்திட்டாங்க.
நிறுத்திட்டாரு.
நீதிபதி நிக்கிறாரு. நடந்தது என்ன?
நீதிபதி நிக்கிறாரா?
இல்லைங்க
உட்காந்துட்டு படுறா, நீ நின்னுட்டு இருந்திருப்படா.
பதட்டம். நீதிபதி உக்காந்துக்கிறாரு, நான் நிக்கிறேன். என்னடா நடந்ததுன்னாரு. ஐயா பெரியவர் வந்தாரு, பல்லு விளக்குனது உண்மை, என்ன கேட்டது உண்மை, அவர் சாதியில போனாருன்னு நம்மளுக்கு தெரியாது, எடைகிறத பாருன்னு சொன்னது உண்மைதான், அதை விட்டு தள்ளுங்க.
வந்தாரு. உண்மை தெரியாது. உண்மை
போலீஸ்காரர் வந்தாரு, அவர் சாதியில உடையாருன்னு நம்மளுக்கு தெரியாது, கொசவுன்னு சொன்னது உண்மைதான்.
உண்மை உண்மை உண்மைதான்.
ஏங்க இதை பெருசா எடுத்துக்கிட்டு அவன் அவன் ஏங்க என்ன நடக்கல?
நாட்டுல என்னென்னமோ நடக்குது.
திருடுறான், பொய் சொல்றான், கொலை பண்றான், கொள்ளடிக்கிறான், மலைய சுரண்டுறான், மண்ணை வாடுறான், புளிய மரத்தை அறுத்து அறுத்து கொள்ளடிக்கிறாடு.
ஆ.
இதெல்லாம் கொண்டு போய் கேஸா விட மாட்டேங்கிறீங்க.
விட மாட்டேங்கிறீங்க.
நான் ஒரு வாயில சொன்ன தப்பா?
ஆ.
நீங்க பார்த்து வச்சா கும்பிடி சரிச்சா மொட்டைன்னு அந்த ஆளு பரியாரி இருக்குது.
ஆ. ஆ. என்ன சொன்னாரு?
ஏண்டா இங்க இருக்கிறவங்களுக்கு நான் நீ தீர்ப்பு சொல்ல வந்தனா அல்லது மொட்டை அடிக்க வந்தனாடா அப்படின்னு சொல்லி 6 மாசம் சிறை தண்டனை.
நீ என்னையா சொல்றிய? ஆ. என் ஜாதியை நீ சொல்றியா? ஆ. நீ அப்படி சொல்லாம இருந்தா கூட விட்டுருப்பாரு.
கல்லு உடைக்கிற வேலை, பில்லு சத்துற வேலை, சாப்பாடு ஆக்குற வேலை.
ஆனா என் ஊர்ல கொலை பண்ணவங்க கூட 3 மாசத்துல வெளியே வந்துட்டான்.
வந்துட்டான்.
நான் எனக்கு இது 6 மாசம் சிறை தண்டனை போட்டானு.
சரி சொன்ன, அப்புறம் என்னாச்சு?
ஆனா ஜெயிலுக்கே போனாலும் நம்மளுக்கு வந்து ஒரு தனி பவர்.
என்ன பவரா?
கெட்டிக்கார ஆள் நாள் இல்லையா?
என்ன வேலைன்னு கேளு. அவன் அவன் கல் உடைக்கிறவன் கல் உடைப்பான், விரவு பொழக்கிறவன் விளவு பொறக்குவான்.
படைப்பான், பொழப்பான்
அங்க நிறைய சில்லற வேலை இருக்கு.
இருக்கு.
அதெல்லாம் கிடையாது.
உனக்கெல்லாம் எந்த வேலையுமே இல்லையா?
எனக்குன்னு தனி வேலை, சாடம்பள்ளி வேலை.
என்ன வேலைடா? அதனால சாடாம்பள்ளி வேலை.
ஐயோ நான் இது வரைக்கும்
பேரை கேட்ட டேய், இந்த கோயில்ல மடப்பள்ளின்ற மாதிரி.
அதே மாதிரிதான் தம்பி. மடப்பள்ளியில வந்து சமைப்பாங்க.
சமைப்பாங்க. உனக்கு அந்த வேலை இல்லை.
இது வந்து அது கூட கிடையாது.
சாடாம்பள்ளின்றது எனக்கு தெரிஞ்சு பெரிய வேலையா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய அருமையான வேலை.
ஜெயில வந்து காலையில கரெக்டா 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிக்கணும்.
நீ
அவனு அங்க இருக்கிறவனுவ
எல்லாரும்.
ஓ, நீ எந்திரிக்க மாட்ட.
5 மணிக்கு எழுந்திரிக்கணும். கரெக்டா 5 மணி ஆச்சுன்னா ஜெயிலுக்குள்ள சாயங்காலம் ஓடி போய் பகுந்துக்கணும்.
அவங்களாம் கிடையாது.
நான் அப்படி கிடையாது. நான் எப்ப வேணாலும் படுப்பேன்.
ஏன்னா நீ தான் சாடாம்பள்ளியாச்சே.
ஏ நாம ஹெட் மாஸ்டர் மாதிரிடா. அப்படியே காலையில 10 மணி வரைக்கும் கூட தூங்குவேன்.
தூங்குவ
ஏன்டா இன்ன வரைக்கும் தூங்குறேன்னு ஒரு பேர் கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டேன். ஏன்னா இந்த சாடாம்பள்ளி.
நாம தான் சாடம் பண்ணியாச்சு. அப்புறம் பாப்பேன் 10 மணிக்கு எழுந்திரிச்சு விருப்பப்பட்டா, ஏன்னா அவன் வேலைக்கு போடுவான், நம்ம வேலை அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆஹா. விடுவா. சாடாம்பள்ளி வேலை அது நாங்க அப்பேற்பட்ட வேலை.
அப்படியே வாயில தண்ணி எடுப்பேன். சரி நம்ம எவனாவது பாக்குறோம்,
குளிக்க போவீங்களா?
இந்த எடுத்துட்டே வரும் தண்ணிய, நம்மள எவனாவது பாக்குறானா பாக்கலையா அப்படின்னு சாடையா.
டேய், புது மத்தலக்காரர் வந்துக்கிறாரு, முழுங்க பேசலாம், அடிச்சு விடுவாரு பட்டாருன்னு.
ஏப்பா மத்தால கீஞ்சல் போதுல பாத்துட்டா அப்படியே சாடையா பாத்துட்டே வருவேன். யாரும் பாக்கலினா பாத்ரூம்ல தண்ணியை ஊத்தி கை விட்டுட்டு வந்துகிட்டே இருக்கிற வேலை தான்.
ஆடவன் காரி முஞ்ச. டேய், ஆடவன் சுனிதா வில்லியமோட போ அப்படியே.
ஏய்
டேய், பாத்ரூம் கை வருத்தியா? அம்மா பெருமையா சொன்ன.
அதான் சாடம்பள்ளி வேலை.
பொழந்துருவோம் பொழந்த அப்படியே.
வாய் கம்முன்னு இல்லைன்னா பாத்ரூம் தாண்டா கை ஒண்ணு போடா.
ஏய்.